ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Seeman குறித்து வந்திருக்க ஒரு தகவலுங்க. Seeman ஒரு சர்வாதிகாரி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முக்கியமான நிர்வாகி குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு தகவலை பார்க்கலாங்க. நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் தமிழர் கட்சியில் நிர்வாகிகள் பலர் கட்சியிலிருந்து விலகுவதாக தொடர்ந்து அறிவித்து வருகின்றனர். கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களின் செயல்பாடுகளில் அதிருப்தி தெரிவித்து விலகி வருகின்றனர். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஸோ இந்த நிலையில தர்மபுரி மண்டல செயலாளர் அண்ணாதுரை கட்சியிலிருந்து விலகுவதாகவும் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள கடிதத்தில், நாம் தமிழர் கட்சியில் நிர்வாக ரீதியாக இடைஞ்சல்கள் தரப்பட்டதாகவும் கட்சியை தொடர்ந்து செயல்படாத நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் விலகுவதாக தெரிவித்துள்ளார். தருமபுரி மண்டலத்தில் மண்டல செயலாளர் கொடுத்த நிர்வாகிகள் பட்டியல் அனுமதிக்கப்படாமல் நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்டது என்று கூறியுள்ளார். சாதாரண பிரச்சனைகளுக்கெல்லாம் அறிக்கை தாக்கல் செய்யும் ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சுமார் 75 குடும்பங்கள் வேலை இழந்து வறுமையில் வாடிய சூழ்நிலையில் கண்டு கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டி உள்ளார். சட்டவிரோதமாக செயல்படுபவர்களை பற்றி விசாரணைக்கு அழைத்த பிறகும் கூட நீதி குறைந்தபட்ச நீதி கூட கட்சியில் கடைபிடிக்கப்படவில்லை என்று கூறினார். தமிழ் தேசியம் என்பது தலைவர் பிரபாகரன் பற்றியும் தானே உரிமையாளர் போலவும் மற்றவர்களை விருப்பமில்லாமல் கட்சியில் இருங்கள், இல்லாவிட்டால் கட்சியிலிருந்து போங்கள் என்று சர்வாதிகார செயல்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் கட்சியிலிருந்து விலகுவதாக சீமானை வழிவகுத்து கொடுத்ததாக தகவல்கள் வந்திருக்குங்க.
தருமபுரி மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்காக கட்சிக்கு பாடுபட்ட ஆண்கள், பெண்கள் என 20 பேரின் பட்டியலை போட்டியிடுவதற்காக அனுப்பி வைத்த நிலையில் அவர்களை உதாசீனப்படுத்தி மாவட்ட பிரச்சனைகளை சிறிதும் தெரியாத ஒரு பெண்ணை நாடாளுமன்ற தேர்தலில் நிறுத்தியதாக கூறியுள்ளார். மேலும் காளியம்மாளை பொதுக்கூட்டத்திற்கு அழைத்ததை தலைமையை கேட்காமல் யாரையும் அழைக்கக்கூடாது என்று கண்டித்ததற்காகவும் சில சமூக விரோதிகளின் பேச்சை கேட்டு தன்னிச்சையாக முடிவெடுப்பது, தன்னை சுற்றி நியாயமான நபர்களை ஏற்பாடு செய்து கொள்ளாதது, இந்த கட்சிக்காக இரவு பகல் பாராமல் உழைத்தவர்களை உதாசீனப்படுத்தி கொண்டதும், நூற்றுக்கணக்கான தலைவர்களை அரவணைக்காமல் ஒரு தலைபட்சமாக சர்வாதிகார எண்ணத்துடன் வெளியேறுபடி செயல்படுவது போன்றவற்றால் கட்சியிலிருந்து விலகுவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஸோ அவரே அவர் கட்சிக்கு குழியை தோண்டிட்டாருன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேலும் இன விடுதலைக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த தேசிய தலைவருமாக இணையான நாள் காட்டிலும் மாத நாள் காட்டிலும் தன்னுடைய படத்தை அவருக்கு இணையானவர் போல் காட்டுவது, தனக்கு பேச்சாற்றலையும் நினைவாற்றலையும் இருப்பதால் அவசியமற்ற முறையில் சம்பந்தமில்லாத விஷயங்களை பேசி அதனால் பொதுமக்கள் மத்தியில் அவப்பெயரை சம்பாதிப்பது எந்த தலைவரும் செய்யாத செயலாக செருப்பை எடுத்து காட்டியது உள்ளிட்டவற்றால் அதிருப்தி அடைந்துள்ளார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய போலீஸ்ல ஆஜராகணும் அப்படின்ட்டு சீமானை குறிப்பிட்டே சொல்றாங்க. அதுல ஒரு முக்கியமான Seeman வந்து பேட்டி கொடுக்குறாரு. என்ன அப்படி ஒரு Seeman பேட்டி கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயசுக்கு வந்த புள்ளியவா தூக்கிட்டு போய் கற்பழிச்ச மாதிரி கதறீங்க, நாம் தமிழர் மகளிர் அணி முன்னிலையில் Seeman சர்ச்சையான பேச்சு பேசியிருக்காங்க. பின்னாடி இருந்தவங்க எல்லாமே முகம் சுளித்து கொண்டே இருக்காங்க. அதையும் நீங்கள் அந்த வீடியோ காணொலியில பார்க்கலாங்க. இந்த மாதிரி Seeman செய்த செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி தலைவருக்கு ஏற்ற மாதிரி செஞ்சாரோ என்னமோ தெரியல, என்னமோ வயசுக்கு வந்த குச்சில உட்கார்ந்துகிட்டு இருக்கிற புள்ளைய தூக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி எல்லோரும் கதறிட்டு இருக்கீங்க என Seeman பேசியிருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. நான் தலைமறைவாகி விட்டேனா அழைப்பானை யாருக்கு? எனக்கு. நான் எங்க இருக்கேன்னு தெரியுமா தெரியாதா? தெரியுமா? ஏற்கனவே 3 நாளுக்கு முன்னாடியே வந்து வீட்டில் அழைப்பானை வந்து கொடுத்தீங்க. அப்பெல்லாம் ஊடகத்தை அழைச்சிட்டு வரல, கட்சி வேலைக்காக பயணம் செய்து கொண்டிருக்கேன். நான் ஏற்கனவே காவல் நிலையத்தில் 3 மணி நேரம் விளக்கம் கொடுத்திருக்கேன். அதையே நான் திருப்பி திருப்பி கேட்குறீங்க. நீதிமன்றம் வந்து 3 மாசம் அவகாசம் கொடுத்துருக்கு. அதுக்குள்ள நீங்க வந்து விசாரிச்சு ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு Seeman ஒரு பக்கம் கதறாருங்க. ஸோ ஊடகம் வந்தது எப்படி? இதுதாங்க. நீங்க என் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊடகம் வந்து நிக்குது, எல்லா தொலைக்காட்சியையும் வந்து நிக்குது. வளசரவாக்கம் போலீசார் அழைப்பாணையை ஒட்டுனதோடு உங்கள் வேலை முடிஞ்சது. நீங்க எதுக்கு கதவுல ஒட்டிட்டு போறீங்க? நிறைய பேர் வீட்டுல இருக்காங்க, என் மனைவி இருக்காங்க, அவங்க கூப்பிட்டு கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு கேட்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் இந்த மாதிரி செஞ்ச செயல் என்ன நடக்குன்னு தெரியல. ஆனால் பட் Seeman அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெயர்களை குறைத்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லலாம். எல்லா தொலைக்காட்சியும் வந்து நிக்குது அப்படின்னு மாதிரி சொல்றாரு. விளக்கம் அளிச்சிருக்கு, ஏற்கனவே நான் விளக்கம் அளிச்சிருக்கேன், மறுபடியும் வருகின்றேன். இப்ப எதுக்கு இவ்வளவு பதட்டம் அடையறீங்க? அந்த அழைப்பாணையை நான் படிக்கவா, நாட்டு மக்கள் படிக்கவா? இல்ல அதை அப்படியே வச்சு கட்டம் போட்டு பூஜை அறையில மாட்டிக்கணுமா? என் காவலாளி அடிச்சதுல அவங்களுக்கு கீறல் பட்டுச்சாம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க அடிச்சதுல அவருக்கு காயம் பட்டு இருக்கு. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருவு, பல முறை ஆட்சிகள் மாறுகின்றதை மறந்துட்டு இவங்களே அந்த நாற்காலியில அப்படியே நிரந்தரமா பசையே போட்டு ஒட்டுன மாதிரி நம்மளை கீழே இறங்கவே போறதில்ல, திமிர்ல ஆடுற ஆட்டம் இது என தெரிவித்துள்ளார். Seeman இந்த மாதிரி கடும் ஆவேசத்துல குளிச்சிருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சீமானுடைய மனைவி ஒரு பேட்டியையும் கொடுக்கிறார். பழிவாங்க சதி செயல், சீமானுடைய மனைவி திடீர் கயல்விழி திடீர் பரபரப்பான பேட்டியை ஒன்றை கொடுக்குறாங்க. நடிகை விஜயலட்சுமி கொடுத்த புகார்ல விசாரணை நடத்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில விஷயத்துல அதாவது அதிகாரிகள் சம்மன் வீட்டின் வாசலில் எந்த விதமான தகவலும் இன்றி ஒற்றி சென்றதாக கூறப்படுகிறது. சம்மனை வீட்டு முன்பு ஒட்டிவிட்டு சென்றதால் அதை அகற்றுமாறு Seeman இன் மனைவி கயல்விழி கூறியதன் பேரில் வீட்டு அந்த உதவியாளர் அதனை கிழித்தார். சம்மன் கிழிக்கப்பட்டது குறித்து பாலக்கரை காவல் நிலையத்துக்குட்பட்ட நீலாங்கரை அதிகாரிக்கு தகவல் தெரிய வர நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் நேரில் Seeman வீட்டிற்கு வந்தார். அங்கு பணியில் Seeman வீட்டிற்கு வந்து இந்த முன்னாள் இராணுவ வீரர் Seeman இன் பாதுகாவலரை பிடித்து தரதரவென இழுத்தனர். சம்மன் கிழிக்கப்பட்ட பொழுது அவர் உடன் அமைதியாகவே இருந்த நிலையில் அவரை முதலில் அதிகாரிகள் தட்டி தூக்கினார். அவரின் கைத்துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டது. அதனுடைய தொடர்ந்து Seeman இன் உதவியாளர் என 2 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனிடையே இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் கயல்விழி Seeman நேற்று நடந்தது எதிர்பார்க்காமல் இல்லை, எதிர்பார்க்காதது. அவரை கைது செய்ய திட்டமிட்டு ஈகோவில் அனைத்தையும் கைது செய்கிறார்கள். கடந்த முறை வரும்பொழுதே தேதி குறிப்பிட்டு தான் சென்றார்கள். நேற்று Seeman இல்லாத பொழுது வேண்டுமென்றே கதவுல ஒட்டினார்கள். நீதிமன்ற வழக்கை விரைவுபடுத்த கூறினாலும் சம்மன் நேரில் சென்று இருக்கலாமே, வீட்டிற்கு கொடுத்திருக்கலாமே, யாருமே இல்லாத வீட்டில் சம்மன் ஒட்டுவது போல் செயல்படுகிறார்கள். ஸோ முன்னாள் இராணுவ வீரர் என்ற மரியாதை கூட இல்லாமல் இந்த மாதிரி செய்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா அநாகரிகமா இருக்கு அப்படின்னு அவருடைய மனைவி அவர்கள் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. ஸோ நீலாங்கரை காவல்துறை வர வேண்டிய அவசரம் என்ன? ஸோ எங்கள் வீட்டில் இருப்போரை கைது செய்து எங்களை மிரட்ட முயற்சிக்கிறார்கள். நான் திருமணம் செய்ததிலிருந்து இன்று வரை பிரச்சனை தொடர்கிறது. சம்மன் எங்களுக்கு தானே ஒட்டுகிற நீலாங்கரை காவல்துறை திட்டமிட்டு செய்துள்ளனர். வீட்டிற்கு வந்து கை வைக்க வேண்டும் என்பது காவல் ஆய்வாளர் பிரவீனின் எண்ணம் போல தெரிகிறது. அதிகாரிகள் இப்படி நடப்பார்கள் நாங்கள் நினைக்கவில்லை. சம்மன் கொடுத்தவர்கள் இதற்கு முன்பு சாதாரணமாக வந்து பேசிவிட்டு சம்மன் கொடுத்து விட்டு செல்கிறார்கள். சம்மனை கிழிக்க சொன்னது நான் தான். அதிகாரிகள் என்னை கைது செய்யட்டும். காழ்ப்புணர்ச்சியுடன் நீலாங்கரை ஆய்வாளர் பிரவீன் செயல்படுகிறார் என்று கயல்விழி அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து Seeman பற்றிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.